தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது.
நாளுக்கு நாள் அதிகரிக்கும் கொரோனா பாதிப்பில் தற்பொழுது இந்தியாவில் ஐந்தாயிரத்தை கடந்திருக்கிறது இந்த கொரோனா பாதிப்பானது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். தொடர்ந்து எண்ணிக்கை தொடர்பான தகவல்கள் என்னவாக இருக்கிறது?
சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகள்ல உருமாறிய கொரோனா பெருந்தொற்று என்பது வேகமாக பரவி வரக்கூடிய சூழல்ல இந்தியாவிலும் பல்வேறு மாநிலங்கள்ல கொரோனா பாதிப்புகள் என்பது தொடர்ச்சியா பெருமளவுல கண்டறியப்பட்டு வருகிறது. குறிப்பாக கேரளா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், தமிழகம் ஆகிய மாநிலங்கள்ல அந்த கொரோனா பாதிப்பு கண்டறியப்பட்டு வருகிறது. தற்போது இந்தியாவை பொறுத்த மட்டில் பரவி வரக்கூடிய கொரோனா தொற்று வீரியமில்லாத கொரோனா தொற்று என்பதால பொதுமக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரகம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பா முதியோர், கர்ப்பிணிகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் மற்றும் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிவது நல்லது எனவும் வழி வழிகாட்டுதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இணை நோய் பாதிப்பு கொண்டவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் எனவும் வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்தியாவை பொறுத்த மட்டில் கொரோனா பாதிப்பு என்பது ஐந்தாயிரத்தை கடந்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்தியா முழுவதும் கொரோனா தொற்றால தற்போது ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு பேர் சிகிச்சை பெற்று வராங்க. நேற்று ஒரே நாள்ல நாடு முழுவதும் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு கொரோனா தொற்று என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நேற்று ஒரே நாள்ல இந்தியா முழுவதும் கொரோனாவில நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும், அதுல கேரளாவை சேர்ந்த எழுபத்தி ஒன்பது வயது ஆண் மற்றும் எழுபத்தி நான்கு வயது பெண், கர்நாடகாவில அறுபத்தி ஐந்து வயது ஆண், பஞ்சாப்ல அறுபத்தி ஒன்பது வயது பெண் என மொத்தம் நான்கு பேர் கொரோனாவால உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த மட்டில் கொரோனா பாதிப்புகள் கட்டுக்குள் தான் இருக்கிறது. கொரோனா பாதிப்பை பொறுத்த மட்டில் இருநூத்தி இருபத்தி ஓரு பேர் சிகிச்சை பெற்று வராங்க. நேற்று ஒரே நாள்ல தமிழகம் முழுவதும் எட்டு பேருக்கு மட்டுமே கொரோனா பாதிப்பு என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இருந்தபோதும் உயிரிழப்பை பொறுத்த மட்டில் ஏராளமானோர் வயது முதிர்ந்தவர்கள் உயிரிழந்து வரக்கூடிய ஒரு சூழல்ல வயது முதிர்ந்தவர்கள் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டும் என சுகாதாரத்துறை கேட்டுக்கொண்டிருக்கிறது.
தஞ்சை மாவட்டத்தில் சிறந்த கலை அறிவியல் கல்லூரிக்கான கற்றல் விருது பெற்ற உங்கள் மருதுபாண்டியர் கல்லூரியில் ஆல் யூஜி, பிஜி, பிஹெச்டி மற்றும் பிஎடுக்கான சேர்க்கை நடைபெறுகிறது. மாற்றத்தை விரும்புபவர்கள் மருதுபாண்டியர் கல்லூரிக்கு வாருங்கள்.